டீலாம் இலையிலேருந்து வருது. இலை காஞ்சா என்ன கலரா மாறும்?
Brown, brownish.
ஏன் கிரீன் டீ கிரீன் கலர்லயே இருக்கு? அது காஞ்சது தானே, அது ஏன் கிரீன் கலரா இருக்கு?
அது டீ.
வெந்நீரை கொடுத்தா எப்படியா குடிக்க முடியும்?
இப்ப நீங்க வந்து ஊட்டி போறீங்க, செடியிலேருந்து பொறிச்சு அந்த இலையை பொறிச்சு டீல போட்டு குடிச்சீங்கன்னா அது பசுமையான கிரீன் டீ சூப்பரா இருக்கு, ஓகே. ஆனா நாம இங்க பாக்கெட்ல வாங்கக்கூடிய கிரீன் டீ ஏன் கிரீன் கலரா இருக்குது? அதாவது நார்மல் டீ இலைய சும்மா காய விட்டா அது பிரவுன் கலரா ஆக்சிடைஸ் ஆயிரும். ஏன்னா இலைகள்ல அந்த கலரை மாத்தக்கூடிய சில என்சைம்ஸ் இருக்கும். ஆனா கிரீன் டீயை கிரீன் டீயா கலரா விற்கணும்னா அவன் என்ன பண்ணுவான்னா, பறிச்ச உடனே அதை பாயில் அல்லது பேன் ஃப்ரை பண்ணுவாங்க. அது நீங்க எல்லாம் ரொம்ப நேச்சுரல் நினைச்சு குடிக்கிறீங்க, அதுதான் ஹைலி ப்ராசஸ்டு. அந்த நேச்சுரலா ஒரு இலை பிரவுன் கலரா மாறக்கூடிய ரியாக்ஷனை கூட தடுக்கிறதுக்கு அவன் நிறைய ப்ராசஸிங் பண்ணுவான். அதை உடனே கொதிக்க வச்சு சூடு பண்ணி அந்த என்சைம் எல்லாம் அழிச்சிருவாங்க. ஸோ that அது அப்படியே அழகா கிரீன் கலரா இருக்கிற மாதிரி நீங்க அப்படியே பசுமையோட உள்ள குடிக்கிற மாதிரி குடிக்கலாம்ங்கிற ஒரு ஆசைக்காக.